Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four two thousand எயிட்டீனுக்கான counselling முடிஞ்சு இப்போ லெட்டர் எல்லாருக்கும் வந்துருச்சா இல்லையாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி டேட் வந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஓகேங்களா? ஸோ நேற்று நைட் வரைக்கும் கேண்டிடேட்ஸ் புதுசாக எதனா அப்டேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நீங்கள் ஸ்க்ரீன் ஒன் ஆல்ரெடி பார்த்தது தான், ஸ்க்ரீன் டூ ஆல்ரெடி பார்த்தது, ஸ்க்ரீன் த்ரீ ஆல்ரெடி பார்த்தது, ஸ்க்ரீன் ஃபோர் பார்த்தது, ஸ்க்ரீன் ஃபைவ் பார்த்தது, ஸ்க்ரீன் சிக்ஸ் ஏ பார்த்தது, ஸ்க்ரீன் சிக்ஸ் பி பார்த்தது, ஸ்க்ரீன் சிக்ஸ் சி பார்த்தது, ஸ்க்ரீன் செவன் பார்த்தது, ஸ்க்ரீன் செவன் ஏ பார்த்தது, ஸ்க்ரீன் செவன் பி பார்த்தாச்சு, ஸ்க்ரீன் எயிட் பார்த்தாச்சு, ஸ்க்ரீன் எயிட் ஏ பார்த்தாச்சு, ஸ்க்ரீன் நைன் பார்த்தாச்சு, ஸ்க்ரீன் நைன் ஏ பார்த்தாச்சு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இதை பார்க்கலன்னா பாஸ் பண்ணி பாருங்கள், இல்லை ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு அப்டேட்டடான விஷயம் என்னென்னா ஸ்க்ரீன் டென். ஸோ ஸ்க்ரீன் டென்னில் கேண்டிடேட் என்ன அமைச்சிருக்காங்க அப்படின்னா, director of agriculture Chennai allotment வந்தவங்கலாம் join பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் டைப்பிஸ்ட் வந்து கரூருக்கு வந்து ஆர்டர் ரிசீவ் ஆகிடுச்சு இன்றைக்கி. Next I M labour department typist coming Wednesday கிண்டியில் வந்து ஜாயின் பண்ண போகிறாராம் சென்னையில். ஸோ லேபர் டிபார்ட்மெண்ட் டைப்பிஸ்ட்டுங்க கிண்டியில் ஜாயின் பண்ண போகிறாராம் வெட்னஸ்டே. அடுத்தது screen ten A agriculture junior assistant receive ஆகிடுச்சு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புதுக்கோட்டை. அடுத்தது labour department letter received Krishnagiri, Monday வந்து ஜாயின் பண்ணுறாராம். அடுத்தது Tiruppur social welfare department letter வந்து ரிசீவ் ஆகிருக்கு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. Next P W D junior assistant order இன்றைக்கி வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அடுத்தது Thuraiyur agriculture agriculture department junior assistant வந்துருச்சு அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுதாங்க புதுசாக இன்றைக்கி நம்ம மூணு பத்து மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி பார்த்தது. ஸோ இதே மாதிரி ஃபர்தராக நீங்களும் எதனா புதுசாக ரிசீவ் ஆச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணுங்கள். ஸோ that அதை அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? So thank you thank you so much.